வணக்கம். தேமுதிக யாருடன் கூட்டணி? அதாவது வர இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து தேமுதிக யாரு கூட கூட்டணி சேர போகுது அப்படிங்கறத பரபரப்பு செய்தியா இருக்குது. அதாவது இப்பதான் விஜய் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆகுது. சீமான் அங்கீகாரம் வாங்கி இப்பதான் அங்கீகாரம் வாங்கினாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில கூட இன்னைக்கு தேமுதிக வந்து எங்க கூட்டணி போக போகுதுன்னு ஒரு பரபரப்பான ஒரு செய்தியை பேசப்பட்டிருப்பது வந்து தேமுதிக ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்குது. மேலும் பாத்தீங்கன்னா இது நீண்ட இடைவெளிக்கு பிறகு கட்சி தேமுதிக ஆரம்பிச்ச காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலும் தேமுதிக தான் பரபரப்பா பேசக்கூடிய கட்சியா இருந்திருக்கும். அதே மாதிரி கூட்டணி வைக்கிற விஷயத்திலையும் பரபரப்பா பேசப்பட்டு கொண்ட கட்சியா இருந்திருக்கும். இப்ப சமீபத்துல வந்து அந்த கூட்டணியாலேயே ஒரு சரிவை சந்தித்து ஒரு மிகப்பெரிய சரிவை சந்தித்துன்னு தான் சொல்லணும். வாக்கு வங்கி இழந்திருந்த கட்சி இன்னைக்கு மீண்டும் வந்து ஒரு பரபரப்பா பேசக்கூடிய கட்சியா மாறி இருக்குது அப்படின்னா அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதாவது தேமுதிக வந்து கொள்கை அடிப்படையில பார்க்கும்போது திராவிட கொள்கையை சார்ந்த கட்சி. திராவிட சார்ந்தனா கேப்டனும் திராவிட ஒரு தலைவனாகவே மனிதனாகவே வாழ்ந்தார். அதாவது சமூக நீதி, சமத்துவம், அனைவரும் சமம் சமம் அப்படிங்கிறதுல இருந்து அனைத்திலும் வந்து பாத்தீங்கன்னாக்க அவர் வந்து ஒரு திராவிட தலைவராகவே வந்து வாழ்ந்து காட்டினார். அது வந்து அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். நம்ம ஏற்கனவே அதை பத்தி வீடியோ போட்டிருக்கிறோம். அதே மாதிரி கட்சி ஆரம்பிச்சதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி ஒரு சிம்பிள் அவர் வச்சிருந்த புகைப்படம் பாத்தீங்கன்னாக்க அறிஞர் அண்ணா அவர்களையும் நம்ம பெரியார் அவர்களையும் வைத்துதான் அவர் வந்து நம்ம கட்சி ஆரம்பிச்சார். அப்படி ஒரு திராவிட சித்தாந்தத்துல உருவான கட்சி வந்து அதற்கு நேர் எதிரான வலதுசாரி சிந்தனையில பாஜக கட்சி கூட கூட்டணி சேர்ந்ததுதான் தேமுதிக வந்து மிகப்பெரிய ஒரு ஓட் பேங்க் வந்து குறைஞ்சதுக்கு காரணம். எப்படின்னு பார்த்தோம்னாக்க இன்னைக்கு திமுகவை விட அதிகப்படியா கீழ்த்தட்டு மக்கள் வந்து கேப்டன் பின்னால் அணிவகுத்து வந்தார்கள். அதாவது சிறுபான்மையர், இந்த எஸ்சி பறைவலர் அப்படின்ற எஸ்சிகள், அப்புறம் வந்து மன்னியர்கள், அந்த மாதிரி சொல்லக்கூடிய வந்து கீழ்த்தட்டு மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமா வந்து திமுக இருந்த நாங்க ஆரம்ப காலகட்டத்தில் தேமுதிக ஆரம்பத்தை பின்னால கேப்டன் பின்னால தான் அணிவகுத்து வந்தாங்க. அப்படி கேப்டன் பின்னால் அணிவகுத்து வந்ததுனாலதான் திமுக வந்து மிகப்பெரிய சரிவை சந்தித்தது. திமுக தேமுதிக ஆரம்பித்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா திமுக பலத்த அடியா இருந்தது. எதிர்கட்சியா கூட வர முடியாம இருந்துச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தனி மெஜாரிட்டி இல்லாம ஆரம்பிச்சு இருந்தது. 2006லயே தனி மெஜாரிட்டி இல்லை. அடுத்து பாத்தீங்கன்னாக்க எதிர்கட்சியாக கூட வரல. ஏன்னா வந்து கேப்டன் உடைத்தது வந்து திமுகவின் ஓட்டுகளை பெருவாரியா வந்து அள்ளிட்டாரு கேப்டன் அவர்கள். ஏன்னா அதே மாதிரி அவரோட மைண்ட் செட், ஒரு நடவடிக்கை எல்லாமே வந்து அவங்க தேமுதிக திமுக பாத்தீங்கன்னா திராவிட கொள்கையை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அது திராவிட ஒரு மனிதனாவே அது ஒரு கொள்கை உள்ள வந்து சமூக நீதி, சமத்துவம் பேசக்கூடியவர், சிறுபான்மையினருக்கு ஆதரவான நிலைப்பாடு இப்படி வாழ்ந்தே காட்டுனதுனால கேப்டன் அவர்களுக்கு அதிகமான வரவேற்பு இருந்தது. அப்படி வரவேற்பு உள்ள ஒரு மனிதர் வந்து அந்த 2014 திடீர்னு அந்த பாஜக கூட கூட்டணி வைத்து வலதுசாரி சிந்தனை உள்ள முதலாளித்துவமான கட்சி, அந்த மாதிரி கட்சி கூட கூட்டணி வைத்ததை வந்து அந்த தேமுதிகவினர் யாரும் விரும்பல. சரி, அப்படி கூட்டணி வைத்தாலும் அதற்கு பின்னால் வந்து ஒரு ஒரு தேர்தலிலும் அவர்கள் கொண்டு வரும் திட்டம், கடந்த 10 ஆண்டுகளாக அவர்கள் கொண்டு வரும் திட்டங்களை வந்து பகிரங்கமா எதுக்கல.
ஒரு சில திட்டங்களுக்கு மக்கள் விரோத திட்டங்கள் ஆதரவாகவும் தேமுதிக செயல்பட்டது. அப்படின்னு இந்த மாதிரி செயல்கள்னாலதான் தேமுதிகவினர் வந்து அதாவது தனக்கு நேர் எதிர்கொள்கை உள்ள பாஜக கூட கூட்டணி வைத்திருந்தாம அவர்கள் கொண்டு வரும் சில திட்டங்களை ஆதரிப்பதாக வந்து அந்த ஒரு வருத்தத்துல வந்து தேமுதிகவினர் வந்து யாரும் அதிகமா ஓட்டு போடாம இருந்தாங்க தேமுதிகவிற்கு. அதனாலதான் வந்து ஓட் பேங்க் சரிஞ்சது. ஆனா வந்து அவர் கட்சி மாறல, அடிமட்ட தொண்டர்கள் கட்சி மாறல, வேற கட்சிக்கு போகல, விலை போகலாம் இல்ல. அதற்கு இது நம்ம போன வீடியோல சொல்லியிருக்கோம். கேப்டன் மறைவிற்கு வந்து அனைவரும் வந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்தியா லெவல்ல பாத்தீங்கன்னா ஒரு 20 கட்சிகள் வந்து பாஜக கூட்டணி சேர்ந்து அழிஞ்சு போயிருக்குது. அந்த மாதிரி நம்ம கட்சி நாளைக்கு அழிஞ்சிருவோம் அப்படின்ற ஒரு பயத்துல தேமுதிகவும் பாஜக கூட நெருக்கடி நெருக்கம் ஒரு ஒரு நட்பையே வந்து தேமுதிகவினர் அடிப்படை தொண்டர்கள் வந்து அடிமட்டத்தில் இருந்தாங்க, யாருமே இது விரும்பல. சரி, அப்படி இருக்கும்பொழுது 2021 வந்து அந்த கூட்டணி விட்டு வெளியேறி தினகரன் கூட கூட்டணி அமைச்சாங்க. அப்பயும் ஏன் வாங்குறானாக்க சந்தர்ப்ப சூழ்நிலையால் நாங்க வெளியே வந்தோம், எங்களை வந்து நாங்களா வெளியே வரல அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து யாரும் ரசிக்கல, விரும்பல. அதனால தினகரனும் வந்து பாஜக ஆதரவாளராக இருந்ததுனால அவர் கூட கூட்டணி வச்சு யாரும் பெருசா நினைக்கல, அதனால அதுலயும் ஓட்டு வாங்கி குறைஞ்சது. இந்தாண்ட பாத்தீங்கன்னாக்க ஈரோடு இடைத்தேர்தலையும் பாத்தீங்கன்னாக்க தனியாக தேமுதிக நின்றது. ஆனாலும் எங்களுக்கு கூட பாஜக கூட ஆதரவு கொடுங்க, அதிமுக ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொன்னது அந்த தொடர்பையும் வந்து யாரும் விரும்பல. அதனாலதான் தொடர்ச்சியை வந்து தொடர்ந்து வந்து அந்த சரிவை சந்தித்து இருந்தது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பாஜக அதிமுக அதை சார்ந்த கட்சிகள்லாம் தேமுதிக நம்மளை மீறி எங்கேயும் போயிடாதே, அது எங்க போயிட போறன்ற ஒரு அசால்ட்டான இது இருந்தது. ஆனா நம்ம சமீபத்துல வந்து இந்த ராஜ்யசபா சீட் விவகாரத்துல வந்து எடப்பாடி அவர்கள் வந்து யார் யாரோ பேசுறதெல்லாம் வச்சு நான் கேட்காதீங்கன்னு சொன்ன விஷயம் தேமுதிக தலைமை மட்டும் இல்ல, அடிமட்ட தொண்டர்களாக அந்த மனசை பாதிச்சிருச்சு. அப்படி பாதிக்கும் பொழுது ஒருத்தர் என்ன சொல்ல நினைச்சாங்கன்னா, தேமுதிக வந்து அதிமுக எப்பயுமே வந்து நம்ம சரியான முறையில அணுகிறதில்ல, நமக்கு உண்டான மரியாதை கொடுக்கறதில்ல. 2011 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்ச பின்னாலே நமக்கு இடையூறு செஞ்சாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் கடைசி நேரத்தில் நம்ம கழட்டி விட்டாங்க. இப்ப நம்ம பார்லிமெண்ட் தேர்தலில் பெரிய கூட்டணி அமைப்போம்னு எடப்பாடி சொன்னாரு. ஆனால் தேமுதிக மட்டும் தான் கூட்டணி வந்துச்சு, அவங்களுக்கும் சரியான மரியாதை இல்ல அப்படிங்கிற சூழ்நிலையில தொண்டர்களும் விரக்தியில் இருந்தாங்க. இந்த நேரத்தில் வந்து அந்நியார் அவர்கள் வந்து கூட்டணி விஷயத்தில் நாங்கள் வந்து இப்போதைக்கு சொல்ல முடியாது, நாங்க வந்து 2026 மார்ச்ல சொல்றோம் அப்படின்னு சொன்ன விஷயங்கள்லாம் வந்து ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷத்தை, உற்சாகத்தை கொடுத்திருக்கு தேமுதிக தொண்டர்கள் மத்தியில. அதாவது பாஜக முதன்முறையாக தொகுதி மறுசீரமைப்புல வந்து தொகுதி எண்ணிக்கை குறைக்கப்பட்டால் கண்டிப்பாக நாங்கள் உங்களை எதிர்த்து போராடுவோம் அப்படின்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட் இன்ன வரைக்கும் தேமுதிக வந்து பாஜக இந்த மாதிரி போல்டா ஓப்பனா நாங்க எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையும் விட்டதில்லை. இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்க திமுக வந்து செய்த நியாயமானது கேப்டன் அவர்கள் வந்து 2006 கொண்டு வந்த சில திட்டங்களை வந்து அவங்க பட்ஜெட்ல அறிவித்ததை வந்து நாங்க வரவேற்கிறோம், மகிழ்ச்சியின் ஆதரவும் நிலையை எடுத்து பேசியிருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்க அவங்க கூட்டணிக்கு அப்பாற்பட்டு இந்த விஷயத்தை வந்து தேமுதிகவின் அடிமட்ட தொண்டர்கள்லாம் வரவேற்கிறாங்க. அதாவது திமுகவை பாராட்டினதை வரவேற்கிறாங்க இல்லையோ, அந்த பாஜக கடுமையா நாங்க வந்து தொகுதி எண்ணிக்கை குறைந்தால் நாங்கள் போராடுவோம், களத்தில் இறங்கி போராடுவோம் சொன்ன விஷயத்தை வந்து அடிமட்ட தொண்டர்கள் பெருசா விரும்புறாங்க. அப்படி இருக்கும் பொழுது தேமுதிக வந்து இந்த பக்கம் திமுக கூட போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பதட்டத்தில் பாஜக மற்றும் அதிமுகவினர் இருக்கிறாங்க. அதுக்கு வந்து உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த இவரு நம்ம ரங்கராஜ பாண்டே பாத்தீங்கன்னா முடிவு எடுத்துட்டாங்க, தேமுதிக வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுக்க அதிமுக முடிவு எடுத்துருச்சு அப்படின்னு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை வந்து அவர் கட்டவிழ்த்து விடுறாரு. ஏன்னாக்க திமுக பக்கம் தேமுதிக போயிடக்கூடாது அப்படின்னு அவர் விடுறாரு. இந்த பக்கம் அதிமுக கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க, ஜூலை மாசத்துக்கு மேல பேசிக்கலாம் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்றாங்க. அந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா பாஜகவும் அதுக்கு தகுந்த மாதிரி பாலிசா வந்து பேசுறாங்க. அவங்களுக்கு வந்து தேமுதிக வந்து நம்ம இதை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்நியர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த விஷயமும் ஒரு பரபரப்பா தான் இருக்கு. இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நடுநிலையா திமுகவை மட்டும் சாடி வந்து அவங்க மட்டும் எதிர்ப்பு அரசியல் செய்து கொண்டிருந்த தேமுதிக வந்து பாஜகவையும் நாங்க வந்து இந்த தொகுதி விஷயத்துல எதிர்ப்பு தெரிவிச்சு அதே மாதிரி திமுக செய்ய நலத்திட்டங்கள் நல்ல விஷயங்களையும் நம்ம பாராட்டினதே இன்னைக்கு எல்லாத்தையுமே வந்து ஒரு பரபரப்பா பேச வச்சிருச்சு. ஊடகங்களையும் இன்னைக்கு தேமுதிக பேசப்பட வேண்டிய கட்சியா இருந்துச்சு. இது வந்து இந்த நிலை வந்து கேப்டன் இருக்கும் பொழுது ஆரோக்கியமா இருக்கும் பொழுது இதே நிலை இருந்தது. அப்படி இருக்கும்போது இப்ப வந்து தேமுதிக வந்து சரியான பாதையில் திரும்பி இருக்கிறது. அதாவது கூட்டணிங்கிறது இரண்டாவது பட்சம். ஆனா இந்த நிலைப்பாடு அவங்கள எதிர்த்து போல்டா எதிர்த்து அறிக்கை விட்டிருக்கிறது பாஜகவை, இந்த திமுக செய்யும் விஷயங்களை பாராட்டி இருக்கிறது. இதே வந்து ஒரு நல்ல விஷயங்கள். ஏன்னா வந்து இப்ப யாருமே நம்ப முடியாது, கண்டிப்பா திமுக தான் கூட்டணி அப்படின்னு பாஜக ஏடிஎம்கே நினைக்க முடியாது. நம்ம கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம அவங்க பார்த்து தான் பேசணும் அப்படிங்கிற எச்சரிக்கைக்கு அவங்க வந்துட்டாங்க. அதே மாதிரி திமுக காரங்களும் சரி, நம்ம கூட்டணி உடைக்கணும் உடைக்கணும்னு பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல அந்த கட்சியில இருந்து ஒரு கூட்டணி நம்ம கட்சிக்கு கொண்டு வரணும்னாக்க அது ஒரு விஷயம் தான், திமுக நம்ம தேமுதிக கொண்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்களும் ஒரு விஷயத்துல இருக்காங்க. இப்ப அனைத்து கட்சிகள் பார்வையும் தேமுதிகவுக்கு வந்து திரும்ப ஒரு சூழ்நிலை வருதுனாக்க அவங்க வந்து அனைத்து கட்சிக்கும் சரியான முறையில அவங்கள்ட்ட வந்து ஒரு பேசக்கூடிய நிலைமை, நடுநிலையா வந்து பண்றக்கூடிய ஒரு கேப்டன் பேசுற மாதிரி பேசக்கூடிய ஒரு முடிவு தான் வந்து இன்னைக்கு பேசும் பொருளா தேமுதிக இருக்கு. மேலும் கூட்டணிங்கிறது பாத்தீங்கன்னாக்க உண்மையாலுமே திமுகவில் வந்து வேலு அவர்கள் வந்து பேசியது உண்மைதான். வந்து நீங்க அங்க எத்தனை சீட்டு வாங்கினாலும் அதை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அப்படி இருக்கும்போது அவங்களே வந்து இன்னைக்கு வந்து பாஜக கண்டிஷன்ல இருக்காங்க. அதிமுக பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் விஜயை வைத்து இன்னும் பாமக வைத்து ஒரு வலுவான கூட்டணி அமைத்து நம்ம ஆட்சி அமைக்கணும், பாஜக இல்லாமல் அவர் கணக்கு போறாரு. பாஜக என்ன நினைக்குது, அதிமுக கூட்டணி வச்சு நம்ம சீட்டு ஷேரிங் பண்ணி நம்ம ஆட்சியில பங்கு பெறணும், நம்ம ஜெயிக்கணும் எப்படியாவது அப்படின்றது பாஜக கணக்கு போடுது. இந்த நேரம் சீமான் என்ன கணக்கு பண்றாரு, நம்ம கூட இருந்தவங்க எல்லாம் வந்து இப்ப சீமான் கட்சியில இருந்தவங்க எல்லாம் பெரும்பாலும் 100க்கு வந்து பாத்தீங்கன்னா 80% பேர் வந்து விஜய் கட்சிக்கு போயிட்டாங்க. அப்படி வந்து ஓட்டு வங்கி 8ல இருந்து 4% வரப்போகுது. கட்சியில இருந்த முக்கிய நிர்வாகிகளும் வந்து வேற கட்சிக்கு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது தடுமாற்றமான சூழ்நிலையில நாம் தமிழர் இருக்குது.
அவங்க வந்து கண்டிப்பா அதில் கூட்டணி சேர்ந்தால்தான் அவரு ஓரளவுக்கு அவரை காப்பாத்திக்க முடியும். அந்த சூழ்நிலையில் அவர் இருக்காரு. ரெண்டாவது விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் இப்போ வந்து நமக்கு தெரியாதவங்க குட்டையில இருந்த மாதிரி அவர் வந்து விஜய் இப்பதான் தன்னை அரசியல் எல்லாம் என்னங்கிறது ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பயத்துல இருக்காரு. அவரும் கூட்டணிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கான பேச்சுவார்த்தை எடப்பாடி ஐயா செஞ்சுட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நம்ம முக்கியத்துவமா பேசப்படுறோம் இவங்களையும் மீறியும் அப்படின்னாக்கா அவங்க வந்து எதிர்க்க வேண்டிய பாஜகவை எதிர்ப்பது, கொள்கை ரீதியான அதிமுக வந்து நம்மளோட விஷயங்கள் சொல்லி பாராட்டுவது, நாங்க ஒன்றும் அதிமுகவையும் நாங்க எதிர்ப்பதா இல்லை அப்படிங்கிறத மாதிரி நடுநிலையான ஒரு ஸ்டாண்டு தேமுதிக தனி ஸ்டாண்ட் வந்து கேப்டனை போலவே ஒரு பாதையில் வந்து பயணிக்க ஆரம்பித்திருப்பதுதான் அனைவருக்கும் ஒரு தொண்டர்களுக்கு மகிழ்ச்சியாகவும் மாற்று கட்சிகளுக்கு வந்து நம்ம பார்வை அவர்கள் பார்வை வந்து நம்ம பக்கம் திரும்புறதுக்கு ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. எனவே தேமுதிக 70% திமுக தான் கூட்டணி என்பது முடிவு. இதற்கு மேல் வந்து மாறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இருந்தா ஒரு 20% மாறுறது வாய்ப்பு. ஆனால் வந்து 70 to 80% வந்து திமுக தான் தேமுதிக கூட்டணி அமையும். கூட்டணி எப்படி அமையும் அப்படிங்கிறதையும் காட்டினும் அவங்க எல்லாத்தையும் சரிசமா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க, சரிசமா பாராட்ட ஆரம்பிச்சாங்க. நடுநிலையா கட்சி தேமுதிக அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்து வைத்து முதல் அடி எடுத்து வைத்திருக்கிறார்கள். இதே நிலையை தொடர்ந்தால் கண்டிப்பாக தேமுதிக அந்த பழைய இடத்தை பிடிக்கும். நன்றி, வணக்கம்.